பேர் ப்ரோ?
என்னோட நேம் சிங்கர் ஸ்டார் திருவேங்கடம் திருஷ். என்னை ஒரு சிலர் பார்த்துருப்பாங்க. leo ரிவ்யூக்காக சாங் ரெடி பண்ணி பாடியிருந்தேன், அந்த leo leo சாங்கு. அண்ணனோட தீவிர ஃபேன் நான். அண்ணனை பார்க்கணுன்றதுக்காகவே வந்திருக்கேன். பார்த்துட்டேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ணன் அப்படியே ஒரு ஒயிட் ஷர்ட்டில் செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கார். 50 வயசுன்னு சொல்லவே முடியாதுங்க, இன்னும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கார். அவரை பார்த்தது ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைபாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவர் கையில் ப்ரைஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் பேசினேன். அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாங்க, இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. அது கேட்டதுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவரை பார்த்தது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப செம்ம ஃபீல். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் இதுக்கு முன்னாடிலேருந்து கொடுத்துட்ருக்காரு. 10th 12th ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப சூப்பரான பாசிட்டிவான விஷயம். அதை அண்ணன் பண்ணிகிட்ருக்காரு, இன்னும் தொடர்ந்து பண்ண போகிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் இல்லாமல் ரொம்ப நல்ல விஷயம்லாம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. NEET டை பற்றி பேசியிருக்காரு. நம்மளை நம்மளே தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும், கவர்மெண்ட்டு குறை சொல்கிறது அந்த மாதிரி இல்லாமல் செல்ஃபாக நம்மளே கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பரான பாயிண்ட். அது அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயம். அதுவும் இல்லாமல் நல்ல தலைவர்கள் நிறைய பேர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி படித்தவங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். படித்தவங்க, நல்லா படித்தவங்க அரசியலுக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரணுமா வேணாமான்னு கேட்டிருக்காரு. செம்ம சூப்பராக இருந்தது. கிட்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன பசங்களாம் அவர் பக்கத்தில் நின்றுட்டு அவர்கிட்ட ரோஸ் கொடுக்கறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்குது. அவருமே அழகாக அவங்கக்கிட்ட கையெல்லாம் கொடுத்துட்டு ரோஸ் வாங்கிட்டு அவங்க சொல்கிற கவிதையெல்லாம் பொறுமையாக கேட்குறாரு. காலையிலேருந்து நின்றுட்டு இருக்காரு. எப்படி இவ்வளோ நேரம் நிற்கிறாருன்னு தெரியல. ஏன்னா அவரோட ஏஜ் ஒரு 50. அவர் ஷூட்டில் இருந்தாலுமே கொஞ்ச நேரம் உட்காருவாங்க, ஆனால் உட்காரவே இல்லை. நடுவில் பிரேக் போன மட்டும்தான் போனார். ரொம்ப ஷாக்காக இருக்குது பார்க்கறதுக்கு, எப்படி இவ்வளோ நேரம் நின்றுட்டு, அதுவுமே ஒரு சிரிச்ச மாதிரியே நிற்கணுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, ரொம்ப செம்ம சந்தோஷமாக இருக்குது அவரை பார்த்ததுன்றது.
சரிங்க ப்ரோ. சிங்கர்னு சொல்லுவாங்களா அதை பற்றி?
ஆமாம்,
ஸோ எப்படியும் தளபதிக்காக சாங்ஸ் ஒரு ரெண்டு சாங்ஸ்.
கண்டிப்பாக இருக்கு. கண்டிப்பாக அவர் பர்த்டேக்கு ஒரு சாங் இருக்குது.
Okay okay.
இப்போ தான் 50வது பர்த்டே முடிஞ்சுது அவருக்கு. தொடங்கிச்சு 50 வயசு. அதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. Happy birthday Vijay Anna, may God bless you Vijay அண்ணா, எங்க Thalapathy vijay அண்ணா, தங்க Thalapathy vijay அண்ணா, waiting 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 waiting, GOAT க்காக waiting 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 waiting, ஓட்டு போட waiting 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 waiting. அண்ணா பர்த்டேக்காக இந்த சாங்கு. அண்ணா ஹாப்பி பர்த்டேண்ணா.
அடுத்து
அடுத்தது வந்து அவர் கட்சிக்காக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ரொம்ப ஒரு பாசிட்டிவாக சூப்பராக பேர் வச்சிருக்காரு. அதுக்காக ஒரு சாங். வாழ்த்துக்கள் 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 Vijay அண்ணன் கட்சிக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Vijay அண்ணா சிஎம் ஆக வாழ்த்துக்கள். கண்டிப்பாக யங்ஸ்டர் ஓட்டுலாம் பயங்கரமாக கவர் பண்ணிட்டீங்க. நிறைய பேர் உங்களுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஓட்டு போடுவாங்க. சிஎம் ஆக வாழ்த்துக்கள்ண்ணா. அடுத்தது உங்களுக்காக leo படத்துக்காக ஒரு சாங் பண்ணியிருந்தேன். அதனால எனக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டியே கிடைச்சிது. அந்த சாங் உங்களுக்காக. Leo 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 trending movie Leo Leo, வேற மாதிரி அனிருத் சாங்ஸு கேட்ட உடனே ஏறும் boost, say Lokesh Vijay combo combo, theatre கிழிய போது வாங்கோ வாங்கோ, டான்ஸு ஃபைட்டு சாங்ஸு எல்லாம் தாறு மாறு தாங்கோ தாங்கோ, ஹே Leo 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 trending movie Leo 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 Leo. Leo முடிஞ்சு அண்ணனோட கோட்டுக்காக வெயிட்டிங். பாட்டு செம்மையாக இருக்குது. ஷாம்பைன் கேம்பைனை தான் துறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு அண்ணன் பாடியிருந்தாரு. மைக்கை கையில் எடுத்துட்டாரு, அதிர விட்டுட்டு இருக்காரு. அண்ணன் பேசினாலே விசில் சத்தம் பறக்குது. அண்ணன் வாழ்த்துக்கள்ண்ணே, சூப்பர், thank you.